மிதுன ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவுல மிதுன ராசி அன்பர்களுக்கு 2025ஆம் ஆண்டு குரு பயிற்சி பலன்கள் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுன்னு பார்க்கலாங்க. மிதுன ராசிக்கு அதிபதி புத பகவான். சிவனை யார் வழிபடுறாங்களோ அவங்க எல்லாருக்குமே நன்மையை செய்பவர் புத பகவான். பொதுவா புதனுக்கு பெருமாளை தான் வணங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னு சொல்லலை. சிவ பக்தர்களுக்கு அதாவது புத்திசாலித்தனமா இருப்பாங்க. ஒரு கீர்த்தனையில புதனை பத்தி சொல்லும் பொழுது இந்த தீட்சிதர் நவ கிரகங்களுக்குமே இவரு தான் அதிபதி. அதுலயும் புதனை பக்தி பாடும் பொழுது புதமாசிரியாமி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ராகத்துல சிறந்தது நாட்டை குறிஞ்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நாட்டை குறிஞ்சி ராகத்துல புதனை பத்தி மிக அழகான வர்ணனைகளோடு சிறப்பித்து புதனின் பெருமைகள் எல்லாத்தையுமே சொல்றாங்க. ஸோ அதுல ஒரு விதத்துல சிவ பக்தர்களுக்கு எல்லாமே அனுகூலமாக ரொம்ப நட்போடு இருக்கக்கூடியவர். யார் சிவனின் பக்தரா இருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே நன்மை செய்பவர் அப்படின்ற அர்த்தத்துல இந்த புத பகவான் மங்களகரமானவர், நன்மையை செய்பவர், மகிழ்ச்சி அளிப்பவர், செல்வத்தை கொடுப்பவர், ஞானத்தை கொடுப்பவர், கல்வியை கொடுப்பவர், அறிவுத்திறனை கொடுப்பவர், புத்தி கூர்மையை கொடுப்பவர். பறந்து விரிந்த ஒரு பெரிய ஒரு அறிவு இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு வந்து புதன் நல்லவரா இருக்காரு. ஏதோ ஒரு கலையில வந்து முதல் இடத்துல ஒருத்தவங்க இருக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு புதன் அவங்களுடைய ஜாதகத்துல சிறப்பா இருக்கணும். சரஸ்வதி தேவியின் அனுகிரகம் ஒருத்தவங்களுக்கு இருக்கு அப்படின்னா அவங்களுடைய ஜாதகத்துல புதன் நல்லா இருக்கும். புதன் நல்லா இருந்தாதான் படிப்புல முதல்ல இருக்க முடியும். ஆயர்கலைகள் 64மே தருபவர் தான் புதன். சரஸ்வதியின் அருளை புதன் உங்களுக்கு கொடுப்பாருங்க. சிவ பக்தர்களுக்கு அனுகூலமானவர், பெருமாளின் அம்சமாகவும் இருக்காரு. சோ மிதுனத்துக்கும் கன்னிக்கும் அதிபதி புத பகவான். கன்னியில ஆட்சியும் உச்சமும் பெறுறாரு. மிதுனத்துல ஆட்சி பலம் மற்றும் பெறுகிறார். மிதுன ராசிக்கு இப்போ குரு வராரு. வந்தால் கண்டிப்பா நன்மை செய்யும். உங்களுடைய ராசிக்கு குரு வராரு. ராசியிலிருந்து 9ஆம் பார்வையாக கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி ராகுவை பார்க்கும். 5ஆம் பார்வையாக துலாம பார்க்கிறாரு. 7ஆம் பார்வையாக தனுசு, 9ஆம் பார்வையாக கும்பம். சோ உங்களுடைய ராசிக்கு நன்மை செய்யக்கூடிய கிரகமாக குரு ராசியிலே வராரு. அவ்வாறு வரும் பொழுது பாத்தீங்கன்னா 7, 5, 9 ஆகிய வீட்டை குரு பார்வை பார்த்து சுப தன்மையை ஏற்படுத்த போறாரு. சோ திருமண தடை விலகும். 7ஆம் இடத்துல குரு பாக்குறதால மிதுன ராசி அன்பர்களுக்கு ஒரு திருமணம் செய்யறதுக்கான குரு பலன் வருகிறது. மே மாதத்துல இருந்து குரு பலன் ஆரம்பமாகுது. அதுல இருந்து 4 மாசத்துக்குள்ள திருமணமாக வாய்ப்பு இருக்குங்க. May, June, July, August, September. September மாதத்துக்குள்ள திருமணம் நடக்கும். எனவே ஒரு நல்ல பயிற்சி அப்படின்னு தான் சொல்லணும். ஜென்ம குரு படுத்துன்னு சொல்றாங்களே உண்மையா? சில பேர் கேட்பாங்க, ஏன்னா ஜென்ம குரு தான் வந்து ராசியில குரு வந்தா படுத்துமாமே அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். அப்போ இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு சந்தேகம் இருக்கும். உங்களெல்லாம் ஒண்ணுமே படுத்தாது, கவலைப்படுத்தாதீங்க. அது எந்த அர்த்தத்துல சொல்றாங்கன்னா, ராசியில குரு இருக்கும் பொழுது 10 நிமிஷம் கூட ரெஸ்ட் எடுக்கவே டைம் இருக்காது. வேலைக்கு சாப்பிட முடியாது, தூங்க முடியாது, அவ்வளோ வேலை இருக்கும், அவ்வளோ பிஸியா இருப்பாங்க. அப்போ அவ்வளோ டிமாண்ட் உங்களுக்கு இருக்கு அப்படின்னு தான் அர்த்தம். டிமாண்ட் இருந்தால் தான் நீங்க பிஸியா இருப்பீங்க. பிஸியா இருந்தால் தான் பணம் வரும். பணம் வந்தா சந்தோஷம். சும்மா இருந்தால் தான் கவலைப்படணும். சும்மா இருக்குமே, வேலை இல்லையே, வெட்டி இல்லையே, பணம் இல்லையேன்னு கஷ்டப்படணும். வேலையோடு பிஸியா இருந்தா காலைல இருந்து நைட்டு வரைக்கும் ஏதாவது வேலை பண்ணிக்கிட்டே இருந்தா சந்தோஷம் தானே, நல்லா தானே இருக்கீங்க. அப்போ நிறைய வேலை உங்களுக்கு இருக்கு, நிறைய வருமானம் வரும், உங்களை எல்லாருமே விரும்புறாங்க, எல்லாருமே அழைக்கிறாங்க, உங்களுக்கு வருமானம் அதன் மூலமாக கிடைக்க போகுது. அதனால நீங்க பிஸியா இருக்கிறத பத்தி யாருமே கவலைப்பட வேணாம். ஒரு மனுஷன் பிஸியா தான் இருக்கணும், சும்மா உட்காரக்கூடாது. சும்மா உட்காந்தா ஏதாவது பிரச்சனை அப்படின்னு அர்த்தம். ஏதாவது பிரச்சனை, அதனாலதான் சும்மா இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். யாரு சும்மா இருப்பாங்க? வேலை வெட்டி இல்லாதவங்க சும்மா இருப்பாங்க. ஸோ இப்போ வந்து நீங்க ரொம்ப நல்லா இருக்க போறீங்க. எப்பயுமே வேலை இருந்துகிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு வேலை, ஏதாவது ஒரு வருமானம் வந்துகிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு சோர்ஸ்ல இருந்து இன்கம் வரும். ஏன்னா குரு ஜென்ம ராசியில இருந்து சுபத்தன்மையை ஏற்படுத்தி கொடுக்கிறது. அது இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடம் இன்னும் சிறப்பா இருக்கும். பார்க்கும் இடம் அப்படின்னா 5 7 9. 5 அப்படிங்கிறது புத்திரஸ்தானம்ங்க. ஸோ 5 அப்படிங்கிறது பதவி ஸ்தானம். பதவி உங்களுக்கு கிடைக்கும். குழந்தைங்க பிறப்பாங்க, இல்ல குழந்தைங்க வந்து நன்றா இருப்பாங்க. குழந்தைங்க திருமண வயதுல இருந்தா அவங்களுடைய திருமணம் இப்போ நடக்கும். உங்களுடைய பசங்களுக்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சு, பேரன் பேத்தி இன்னும் கிடைக்கல அப்படின்னு நினைச்சீங்கன்னா அவங்களுக்கு குழந்தை பிறக்கும். 7ஆம் இடத்தை பாக்குறாரு. ஸோ உங்களுக்கு திருமணம் ஆகலைன்னா திருமணமாகும். திருமணம் ஆகிடுச்சுன்னா உங்களுடைய வாழ்க்கை துணை நல்லா இருப்பாங்க, உங்ககிட்ட அனுசரிச்சு செல்வாங்க. உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். திருமண வேலை வந்துருச்சு. மிதுனராசி அன்பர்களுக்கு திருமணம் செய்யறதுக்கு நேரம் கைகூடி வந்துருச்சு. இப்போ திருமணம் நீங்க கல்யாணம் பாக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா முடிஞ்சிரும். புனர்பூசம் அப்படின்னா உங்களுக்கு அஸ்தம் கிடைக்கும். புனர்பூசம் அஸ்தம் வந்து ஒரு அருமையான ஒரு காம்பினேஷன். புனர்பூசமான் அப்போ அஸ்தம் பெண். சில நட்சத்திரங்கள்லாம் சில நட்சத்திரத்துக்கு வந்து ஜென்ம ஜென்மமா தொடர்பு இருந்தாதான் வருமா. ஜென்மாந்திர தொடர்பு இருந்தா மட்டும்தான் மறுபடியும் மறுபடியும் அவங்களே வருவாங்களாம். அதே போல இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு கன்னிராசியில இருந்து பெண் கிடைக்கும். மிதுனராசி பெண்களுக்கு கன்னியிலிருந்து ஆண்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. மாப்பிள்ளை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ரெண்டும் புதனுடைய வீடு. புதனுடைய வீட்டுல பிறந்தவங்களுக்கு புதனுடைய வீட்டுல இருக்கவங்க ரொம்பவே ஒத்து போவாங்க. புதனுடைய வீட்டுல பிறந்தவங்களுக்கு குருவினுடைய வீட்டுல பிறந்தவங்களும் நன்றாக ஒத்து போவாங்க. மிதுனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க திருப்பதிக்கு போயிட்டு வாங்க. நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா திருப்பதி போயிட்டு போகும்போதோ இல்லை வரும்பொழுதோ காளஹஸ்திக்கும் நீங்க போயிட்டு வந்துருங்க. காளஹஸ்திக்கு போயிட்டு அப்புறம் திருப்பதி போகலாம். இல்லை திருப்பதி போயிட்டும் நீங்க காளஹஸ்தி வரலாம். ரெண்டுமே எது வேணாலுமே பண்ணலாம். நேரத்தை பொறுத்து நீங்க எப்படி வேணாலுமே பண்ணலாங்க.
மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் குரு உங்களுடைய ராசியில இருக்கும் பொழுது நிறைய இந்த மிதுன ராசி அன்பர்கள் யார் யாரெல்லாம் பாடகர்களா இருக்காங்களோ இல்ல கலைத்துறையில இருக்க எல்லாருக்குமே சூப்பரா இருக்கும். மிதுனத்துல பிறந்திருக்கக்கூடிய மீடியா பர்சனுக்கு சூப்பரா இருக்கும். படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கவங்க எல்லாருக்குமே சிறப்பா இருக்குங்க. பேசிக்கா நல்லா இருக்கும் அப்படின்னா சூப்பரா இருக்கும். நீங்க எதுல கவனமா இருக்கணும் மிதுனம் அப்படின்னா நரம்புகள் ப்ராப்ளத்துல உங்களுக்கு பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கு. குரு வந்து மிதுனத்துல அமரும் பொழுது கொலஸ்ட்ரால் கண்டென்ட் இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்கு. அதையும் நீங்க பாத்துக்கணும். ஸோ நீங்க வந்து 45 வயசுக்கு மேல இருக்கீங்கன்னா உடல் உபாதைகளை நீங்க உடல் பிரச்சனையை நீங்க பாத்துக்கணும். ஏன்னா உங்க தலைமையில தான் எல்லா விதமான நல்ல காரியங்களும் இருக்கும். இப்போ காது குத்துறாங்க அப்படின்னா நீங்க வாங்க, நீங்க வந்து தலைமை வகிங்க. வீட்டுல நல்ல காரியங்கள் எது நடந்தாலுமே இந்த மிதுனராசி அன்பர்களின் தலைமையில தான் நடக்கும். நிறைய விஷயத்துல உங்களை தான் முன்னிறுத்துவாங்க. இன்னொன்னு, குருவினுடைய பார்வை பலம் பஞ்சமஸ்தானத்துல இருக்கு. ஸோ 5ஆம் இடம் மாதிரி ஒரு லக்கு எதுவுமே கிடையாதுங்க. அரசியல்ல பெரிய பெரிய ஆட்களுக்கு பொதுவா அவங்களுக்கு குரு பார்வை கிடைச்சாலே அவங்க ஜெயிச்சிருவாங்க. ஸோ இப்போ வரக்கூடிய இந்த காலகட்டத்துல 2025 மே மாதத்துக்கு பிறகு மிதுனத்துல பிறந்த பல பேருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பெண் குழந்தை பிறக்கும். சூப்பரான குழந்தை, அழகா இருக்கும். உங்களுடைய குழந்தை அதாவது உங்களுடைய முன்னோர்கள் மாதிரி பாட்டி மாதிரி இருப்பாங்க. நிறைய பேருக்கு அறிவுத்திறன், புத்திசாலித்தனம், நிறைய பேருக்கு மனசளவுல பிரச்சனை இருக்கும். அது எல்லாமே சரியாகும். இப்போ பூர்வ புண்ணிய ஸ்தானம், போன ஜென்மத்துல செஞ்சக்கூடிய புண்ணியங்கள் எல்லாமே இப்போ ஒரு நிலம் விற்க முடியல, ஒரு வீடு விற்க முடியாம கஷ்டப்படுறீங்கன்னா அதை வித்து வரக்கூடிய பணம் பெரிய தொகை அப்படிங்கிறது கண்டிப்பா உங்களுக்கு வரும். நிறைய பேருக்கு திருமணம் ஆகாம இருக்கும். 7ஆம் இடத்துல குரு பார்வை இருந்தா முதலே சொன்ன மாதிரி திருமணம் ஆகக்கூடிய பிராப்தம் சூப்பரா இருக்கு. அப்போ குடும்பத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை, ஒரு சிக்கல், ஒரு தகராறு, பிரியலாம் அப்படின்ற வார்த்தையை நிறைய பேர் யூஸ் பண்ணியிருப்பீங்க. இனிமே இந்த மாதிரி வார்த்தைகள் வராது. இந்த டிவோர்ஸ் ஆயிருக்கும் அவங்களுக்கு அத்தனை பேருக்குமே மறுமணமும் நடக்க வாய்ப்பு இருக்கு. மிதுனத்துல இருக்கக்கூடிய பார்வை கும்பத்துல விழுறதால வரக்கூடிய ஆள் உங்களுக்கு மிதுனம், துலாம், கும்பலத்துல தான் கிடைப்பாங்க. ஏன்னா இந்த லக்னம் ராசியா இருக்கலாம். குருவின் பார்வை ராகுல விழுறதால பெரிய சக்சஸ் இருக்கும். யாரெல்லாம் வந்து ஃப்ளைட் ஏறலையோ மிதுனத்துல பிறந்தவங்க கெட் ரெடி அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பா வந்து வெளிநாடு போகணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா வெளிநாடுக்கு போவீங்க. டிராவல் பண்ணணும்னு நினைச்சவங்க, இது மாதிரி நான் வெளியெல்லாம் போனதில்லைன்னு நினைச்சவங்க எல்லாம் கண்டிப்பா போவீங்க. முன்னோர்களின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமா கிடைக்கும். பெரிய பெரிய தெய்வ காரியங்கள்லாம் நீங்க இறங்கி பண்ற மாதிரி இருக்கும். மிதுனராசி அன்பர்களுக்கு ஒரே விஷயம், ஹெல்த் மட்டும் பார்த்துக்கோங்க. மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. பணத்துக்கா அறிவுக்கா பிரச்சனையே கிடையாது. அந்தந்த தகுந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே வரும். உங்க வாழ்க்கையில இந்த மாதிரி நேரம் இனிமே திரும்பவும் வராது. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த புத்தி கூர்மை அப்படின்னாலே மிதுனராசி அன்பர்களுக்கு ஃபாஸ்டா தான் இருக்கும். 2 செகண்ட்ல வந்து திங்க் பண்ற விஷயம்லாம் 1 செகண்ட்லேயே திங்க் பண்ணி பண்ணுவாங்க. கணக்கு போடுறதெல்லாம் இந்த மிதுனம் ஏ கிளாஸ். ஒரு மனுஷனை வந்து பேசியே வந்து காரியத்தை ஜெயிக்கணும் அப்படின்னா மிதுனத்துக்கிட்ட போனா பேசியே காரியத்தை ஜெயிச்சிருவாங்க. இதெல்லாம் வந்து பெரிய சக்சஸ். நிறைய பேருக்கு மருத்துவமா இருக்கட்டும், இல்லை நிறைய விஷயங்கள் நீங்க ரொம்ப நாளா வந்து ஒரு உடல்நிலை சரியில்லை மருந்து தேடுறீங்கன்னா அது கிடைக்கிறதுக்கு இப்போ வாய்ப்பு இருக்கு. பெண்களை பொறுத்த வரைக்கும் உயர்கல்வியில இருந்த தடைகள் எல்லாமே காணாம போக போகுதுங்க. இப்போ நீங்க ஒரு கோர்ஸ் வந்து படிக்கிறீங்க, இல்லை இப்போ இன்னொரு மாஸ்டர் டிகிரி படிக்கணும் அப்படின்னா கண்டிப்பா வெளியூர் போயிட்டு படிக்கிற மாதிரி இருக்கும், வெளிநாட்டுக்கு போய் படிக்கிற மாதிரி இருக்கும். கும்பத்துல கனெக்ட் ஆகுறதால நிறைய பேர் வந்து மும்பை, ஹைதராபாத் இந்த மாதிரி நிறைய தேசங்கள், அதாவது துபாய் மாதிரி டிராவல் பண்றது எல்லாமே நடக்குங்க. தொழில் ரீதியாகவும் வேலை ரீதியாகவும் பொதுவாகவே மிதுனத்துக்கு சந்தோஷம் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கு. நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. இப்போ இந்த மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க குரு பயிற்சியில 1 இயருக்கு நீங்க மனசளவுல, அதாவது மைண்ட் அளவுல நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே பண்ணலாங்க. ஏன்னா கமிஷன் புரோக்கரு இல்லை கைமாத்தி விடக்கூடிய business, advisory, consultancy, educational consultant, இல்லை மேன் பவர் கன்சல்டன்ட், HR consultant இதெல்லாம் நீங்கள் ஆரம்பிக்கும் பொழுது சிறப்பாகவே இருக்கும். தொழிலுக்கான ஸ்தானம் குரு பயிற்சிக்கு பிறகு மிதுனம் பண்ணோம் அப்படின்னா எந்த மீடியா சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து நீங்கள் பண்ணலாம். ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினச்சா கூட நீங்கள் ஆரம்பிக்கலாம். அது பெரிய அளவுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். ஒரு போக்குவரத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஏற்றுமதி இறக்குமதி இதெல்லாம் கூட நீங்கள் பண்ணலாம். அதுவும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். பூஜை சாமான் வைக்கக்கூடிய ஸ்டோர் நீங்கள் வைக்கலாம். சில பேர் வந்து ஒரு டாக்டர் இருக்காங்க, ஆனால் அவங்களே வந்து ஓனா கிளினிக் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட தாராளமாக ஆரம்பிக்கலாம். இடத்தை பொறுத்து தான், ஜாதகத்துல வரக்கூடிய தசாபுக்தியை பொறுத்து உங்களுடைய தொழிலை நம்ம டிசைட் பண்ணலாம். குரு பயிற்சி பொதுவா பார்க்கும் பொழுது இதெல்லாம் நல்லா இருக்கு, உங்களுக்கு நேரம் நல்லா இருக்கு, நீங்க தொடங்குறது எல்லாமே உங்களுக்கு சிறப்பா இருக்கும். இந்த மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் குரு பயிற்சி காலகட்டத்துல நீங்க செய்ய வேண்டிய கோவில், உங்களுடைய பிரச்சனையே பாத்தீங்கன்னா கொழுப்பு சத்து தான் உடம்புல அதிகமா வரப்போகுது. ஸோ தேனை வந்து நீங்க அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுங்க. அதுலயும் பெருமாள் கோவிலுக்கு தானம் பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். பக்கத்துல இருக்கக்கூடிய எந்த கோவிலுக்கு போனாலுமே சரி, உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெருமாள், உலகளந்த பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு தேனை வந்து சுவாமிக்கு அபிஷேகத்துக்கு தானமா பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கை மாறுறதை நீங்க கண்கூடா பார்க்கலாங்க. இந்த 2025 குரு பெயர்ச்சி மிதுனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் சந்தோஷத்தை பொறுத்த வரைக்கும் 100% உங்களுக்கு சந்தோஷம். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் 80%. நீங்க நிறைய செலவு பண்ணி கௌரவத்தை வாங்குவீங்க. உங்க தலைமையில நீங்க நடத்துறீங்கன்னா கண்டிப்பா நீங்க டொனேஷன் கொடுப்பீங்க. அதே மாதிரி தான் நீங்க சுபகாரியங்களுக்கு நிறைய செலவு பண்ற மாதிரி இருக்கும். குழந்தைங்களுடைய படிப்புக்கு நீங்க செலவு பண்ணுவீங்க. நிறைய நன்மைகள் உங்களுக்கு நடக்க போகுதுங்க. இந்த மிதுனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் செலவு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும், வரவு நல்லா இருக்கும். எந்த விதத்திலுமே உங்ககிட்ட பணம் இல்லை அப்படின்ற நிலைமை வராது. அதை வந்து நம்ம கண்டிப்பா சொல்லலாம். 5ஆம் இடத்துக்கு 7ஆம் இடத்துக்கு வரும்பொழுது ஏதோ ஒரு வழியில உங்களுக்கு பணம் வரும். யாரோ ஒருத்தர் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ நீங்க தைரியமா இருக்கலாங்க. இந்த பதிவு மிதுனராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்குங்க. மேலும் இந்த பதிவுல உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் கிடைச்சிருக்கும் நம்புறேன். உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.